ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா சௌ சௌ கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சௌ சௌ கட் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்து பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேங்க. வெங்காயம், கடுகு கொஞ்சம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஜீரகம், கறிவேப்பிலை, குழம்பு மசாலா பொடி. இதில் வந்து மிளகாத்தூள் சேர்க்காத பொடிங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போ ஜீரகம் போட்டுக்கலாங்க. அடுத்து காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாங்க. பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள், குழம்பு பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வேகட்டுங்க. காய் நல்லா கிண்டி விட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் தேங்காய் வேணுன்னா சேர்த்துக்கலாங்க, நான் அன்றைக்கி சேர்க்கல. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.